ஹாய், வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரு மீன் கறி வைப்போம் சுவையான. முதல்ல மீனை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்த மீனுக்கு உப்பும் தூளும் சேர்த்து நன்றாக பிரட்டி கொள்ளுங்கள். அதை எண்ணெயில் பொரிய விடுங்கள். இரண்டு பக்கம் திருப்பி திருப்பி. மீன் பொரிந்த பிறகு அடுப்பில் சட்டியை வைத்து வெங்காயம், மிளகாய், உள்ளி போட்டு தாளியுங்கள். எண்ணெய் வந்து மீன் பொரித்த எண்ணெயிலேயே தாளித்து கறி வைக்கும்போது சுவையாக இருக்கும். சோம்பு, வெந்தயம், கடுகு சேர்த்துக்கொள்ளுங்கள். கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுங்கள். நன்றாக பொரிபடட்டும். வெங்காயம் மிளகாய் வெங்காயம் மிளகாய் பொரிபட்டதும் பாதி தக்காளி பழம் போடுங்கள். கறித்தூள் போட்டு வெங்காயத்துடன் நன்றாக பிரட்டுங்கள். தூள் மணம் மாறிடும். அதோட தண்ணீர் சேர்த்துக்கொள்ளுங்கள். தேவையான அளவு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்கள். பால் சேர்த்து புளி விட்டு கொள்ளுங்கள். பால் சேர்த்து நன்றாக மூடி கறியை கொதிக்க விடுங்கள். கறி நன்றாக கொதித்ததும் பொரித்து வைத்த மீனை சேர்த்துக்கொள்ளுங்கள். கருவேப்பிலை கசக்கி போட்டுங்கள். மீன் போட்டதும் திரும்ப ஒருக்கா மூடி வையுங்கள். நான் இதுக்குள் ரெண்டு தேக்கரண்டி தேங்காய் பூ பவுடர் சேர்த்துருக்கிறேன். கறி வாசமாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.